பிசிசிஐயும் ரோஹித் சர்மாவும் போட்ட போடுல இஷான் கிஷன், Shreyas Iyer ரெண்டு பேருமே வலிக்கு வந்துட்டாங்க. எப்பா நாங்க உள்நாட்டு cricket போட்டி விளையாடுறோம்ப்பா, எங்களை விட்டுருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இந்த மாதிரி முடிவு வந்து எடுத்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், கொஞ்ச நாளாவே இஷான் கிஷன் மேலையும் Shreyas Iyer மேலையும் நிறைய விமர்சனங்கள் வந்து இருந்துச்சு. ஏன்னா இவங்க வந்து ரஞ்சி இந்த மாதிரி உள்நாட்டு cricket போட்டி வந்து விளையாடாம ஐபிஎலுக்காண்டி நாங்க பிராக்டிஸ் பண்ண போறோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அங்க வலிக்குது இங்க வலிக்குதுன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு ஐபிஎலுக்கு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்துட்டு பிசிசிஐ எவ்வளவோ தூரம் வந்து சொல்லி பார்த்தாங்க. இதை பாருங்கப்பா, நீங்க இப்படியே வந்து போனீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம், நீங்க வந்து உள்நாட்டு cricket போட்டிகள் விளையாண்டே ஆகணும், அப்படி இல்லை அப்படின்னா உங்க மேல நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஆனா இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமே கூட ரெண்டு பேருமே வந்து கேட்கவே இல்லைங்க. நாங்க வந்து ஐபிஎல்ல வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கணும், ஏன்னா 3 மாசம் விளையாடணுமா இல்லையா, அதனால இதுக்கு தான் வந்து பிராக்டிஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஐபிஎலுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இப்படி இருக்க சமயத்துலதான் பிசிசிஐ வந்து என்ன மாதிரி சொல்லி மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நீங்க இதே மாதிரியே பண்ணிட்டு இருங்க, உங்களை கான்ட்ராக்ட்ல இருந்தே நாங்க வந்து தூக்கிடுவோம், அடுத்து புது கான்ட்ராக்ட் வந்து ரெடி பண்ணும்போது இந்த மாதிரி எந்தெந்த பிளேயர்ஸ் வந்து உள்நாட்டு cricket போட்டிகளை அவாய்ட் பண்றீங்களோ அவங்க பேரை தூக்கிடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து மிரட்டிட்டாங்க. இது மட்டும் இல்லாம ரோஹித் சர்மா அவர்களும் இஷான் கிஷன், Shreyas Iyer ரெண்டு பேருமே மறைமுகமா வந்து தாக்கி வந்து பேசியிருந்தாருங்க. என்ன வந்து சொல்லியிருந்தாருன்னா, நீங்க என்னதான் எத்தனை மேட்ச் வேணா விளையாடலாம், டெஸ்ட் மேட்ச் விளையாடுற மாதிரி வருமா? டெஸ்ட் மேட்ச் விளையாடுறதான்ப்பா ரியல் டேலண்ட்டு, இதுலதான் நிறைய சவால்கள் வந்து இருக்கும், அதனால டெஸ்ட் மேட்சை வந்து சும்மா எல்லா பிளேயர்னாலாம் விளையாட முடியாது, யாருக்கு உண்மையிலே வெறி இருக்கோ அவங்களாலதான் வந்து விளையாட முடியும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரெண்டு பேரையுமே மறைமுகமா விமர்சனம் வந்து பண்ணியிருந்தாரு. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் தான் என்ன நியூஸ் வந்துட்டு இருக்குன்னா, Shreyas Iyer, இஷான் கிஷன் ரெண்டு பேருமே உள்நாட்டு cricket போட்டிகள்ல வந்து விளையாட போறதா வந்து முடிவு பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து வந்துட்டு இருக்குங்க. இப்ப Shreyas Iyer வந்து அடுத்து ரஞ்சில வந்து விளையாட போறாராம். செமிஃபைனல் மேட்ச்ல தமிழ்நாடுக்கு எதிரான மேட்ச்ல வந்து மும்பைக்காண்டி வந்து களமிறங்க போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் தகவல் வந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இஷான் கிஷானை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உள்நாட்டு T20 league டோர்னமெண்ட்ல வந்து அவர் வந்து களமிறங்க போறாரு அப்படின்ற மாதிரி இப்ப வந்து நியூஸ் வந்துட்டு இருக்கு. இதை வந்து பார்த்துட்டு தான் cricket ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா பஸ், முன்னாடியே நீங்க வந்து ரஞ்சி இந்த மாதிரி உள்நாட்டு cricket போட்டிகளை வந்து விளையாண்டீங்க அப்படின்னா ஏன் பிசிசிஐ இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க போறாங்க, நீங்க ஐபிஎல் தான் முக்கியம்னு சொல்லிட்டு ஐபிஎலுக்கு பிராக்டிஸ் பண்ண போனா சும்மா வந்து விடுவாங்களா, அதனாலதான் இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இனிமேலாவது இந்த ரெண்டு பிளேயர்ஸை பார்த்து மற்ற பிளேயர்ஸ் வந்து கத்துக்கணும். ஏன்னா இப்பெல்லாம் ஒரு சில பிளேயர்ஸ் எப்படி இருக்காங்கன்னா, டெஸ்ட் மேட்ச் இதெல்லாம் விளையாடுறதை விட ஐபிஎல் விளையாடுறதான் வந்து பெருசு, ஏன்னா ஐபிஎல்ல தான் நிறைய காசு வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐபிஎலுக்கே முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற சமயத்துல வந்து பிசிசிஐ வந்து எந்த பிளேயர்ஸ்லாம் இந்த மாதிரி இருக்காங்களோ அவங்க மேல நடவடிக்கை எடுத்தாதான் மற்ற பிளேயர்ஸ்க்கு வந்து கொஞ்சமாவது வந்து பயம் வரும். இது மட்டும் இல்லாம டெஸ்ட்ல வந்து நிறைய பிளேயர்ஸை வந்து விளையாட வைக்கணும் அப்படின்றதுக்காண்டி இப்ப பிசிசிஐ என்ன பிளான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பிளேயர்ஸ்க்கு சேலரி கொடுக்கறது போக டெஸ்ட் மேட்ச் விளையாடுற பிளேயர்ஸ்க்கு வந்து தனியா ஸ்பெஷல் இன்சென்டிவ்ஸ் மாதிரி வந்து கொடுக்கணும், அப்பதான் நிறைய பிளேயர்ஸை வந்து டெஸ்ட்ல வந்து கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பக்கம் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தாங்க நமக்கு ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா Cricket னாலே வந்து ரியல் Cricket னா அது டெஸ்ட் cricket தான். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த டெஸ்ட் Cricket டை விளையாட வைக்கிறதுக்காண்டி பிளேயர்ஸ்க்கு தனியா இன்சென்டிவ்ஸ்லாம் வந்து கொடுத்து விளையாட வைக்கிற நிலைமை வந்துருச்சு பாத்தீங்களா. இதுக்கெல்லாம் காரணம் உண்மையில ஐபிஎல் தாங்க. ஏன்னா ஐபிஎல் வந்ததுக்கு அப்புறம் தான் பிளேயர்ஸ் வந்து இந்த மாதிரி வந்து மாறிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியன் cricket டீம்ல இடம் பிடிக்கணும்ப்பா, அதனால ரஞ்சி விளையாடணும், எப்படியா அதுல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பிளேயர்ஸ் வந்து இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா எப்ப ஐபிஎல் வந்துச்சோ அதுல இருந்து எப்ப அதுல நல்லா விளையாண்டா இந்தியன் cricket டீம்ல வாய்ப்பும் கிடைச்சிருது, நமக்கு சேலரியும் நல்லா கிடைக்குது, அதனால எதுக்கு இதை விடணும்னு சொல்லிட்டு ஐபிஎல்லே வந்து தொடர்ந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. அதனால இந்த நிலைமை வந்து இனிமேல் மாறணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.